பாதை இல்லாமல் திண்டாடும் கண்டிப்பட்டி தெற்கு தெரு மக்கள், அரசு தலையீடு கோரும் ஐம்பதற்கும் மேற்பட்ட குடியிருப்புகள். சிவகங்கை மாவட்டம் காளையார்கோயில் ஒன்றியத்திற்குட்பட்ட கண்டிப்பட்டி கிராமத்தில் தெற்கு தெரு பகுதியில் வசித்து வரும் சுமார் ஐம்பதற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் கடந்த பல ஆண்டுகளாக போதிய பாதை இல்லாததால் கடும் அவதியை எதிர்கொண்டு சிரமமடைந்து வருகின்றனர். கிராமத்தை விட்டு வெளியே செல்லவும் அத்தியாவசிய தேவைகளுக்காக போக்குவரத்தை பயன்படுத்தவும் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகள் அவசர கால ஊர்திகள் சென்று வர வழியின்றி மக்கள் சிரமப்பட்டு வருவதாக வேதனை தெரிவிக்கின்றனர். அப்பகுதியில் உள்ள அரசு நிலங்கள் சில தனிநபர்களால் ஆக்கிரமிக்கப்பட்டு வருவதால் பாரம்பரியமாக பல தலைமுறைகளாக பயன்படுத்தப்பட்ட பாதைகள் தற்போது முற்றிலும் முடக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. விவசாயத்தை பிரதான வாழ்வாதாரமாக கொண்ட அப்பகுதி மக்கள் மழைக்காலங்களில் நிலைமை மேலும் மேலும் தீவிரமடைந்து மோசமடைவதாக தெரிவித்துள்ளனர். பள்ளிக்கு செல்லும் குழந்தைகளை அனுப்பி வைப்பதிலும் பெரும் சிரமம் ஏற்படுவதாகவும் சேர் மற்றும் நீர்த்தேக்கம் காரணமாக பாதுகாப்பு கேள்விக்குறியாக இருப்பதாகவும் அவர்கள் கூறுகின்றனர். அவசர காலங்களில் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் உள்ளிட்ட மருத்துவ சேவை வாகனங்கள் கூட ஊருக்குள் நுழைய முடியாத நிலை இருப்பதாகவும் சில தூரம் நோயாளிகளை நடந்து கொண்டு செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளதாகவும் மக்கள் தெரிவிக்கின்றனர். இறப்பு நிகழும் நேரங்களில் கூட உடலை வெளியே எடுத்து செல்ல முடியாத பெரும் மனவேதனையை சந்தித்து வருவதாகவும் கூறுகின்றனர். இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியர் மற்றும் வட்டாட்சியரிடம் பல முறை மனுக்கள் அளிக்கப்பட்டிருந்தாலும் இதுவரை எந்த ஒரு நிரந்தர தீர்வும் கிடைக்கவில்லை என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். அதிகாரிகள் இதுவரை உரிய கவனம் செலுத்தவில்லை என்றும் அவர்கள் வருத்தம் தெரிவித்துள்ளனர். தற்போது மாற்று வழி இல்லாத காரணத்தால் அப்பகுதி மக்கள் அருகில் உள்ள பட்டா நிலங்கள் வழியாக செல்ல வேண்டிய சூழ்நிலை உள்ளனர். ஆனால் அந்த நிலங்களில் வீடுகள் கட்டப்பட்டு வருவதால் நில உரிமையாளர்கள் வழித்தடமாக பயன்படுத்த அனுமதிக்க மறுப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதனால் பிரச்சனை மேலும் தீவிரமடைந்துள்ளது. பொதுப்பாதையை ஏற்படுத்த அரசு நிலங்களை மீட்டெடுத்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அடிப்படை மனித உரிமையாக கருதப்படும் போக்குவரத்து வசதியை வழங்க தமிழக அரசு முன்வர வேண்டும் என்றும் கண்டிப்பட்டி தெற்கு தெரு மக்கள் வலியுறுத்துகின்றனர்.
செங்கிலிப்பட்டி கிராமம். என் பேர் வசந்தா.
நாங்கள் வந்து இன்னைக்குல இருக்கிறோம். பாதையே கிடையாது, போகிறதுக்கு வழி இல்லை. நான் ஒன்றை முடியாமல் கிடந்து என்னை தூக்கி வ- வழி இல்லாமல் என்னை வந்து இங்கிட்டு வந்து ஊராளுக தூக்கிட்டு போனாங்க. அந்த நிலைமைக்கு எங்களுக்கு போக வழி இல்லை. நாங்களும் போய் எத்தனை பேருக்கிட்டே கலெக்டர்கிட்டலாம் பெட்டிஷன் கொடுத்தோம். பெட்டிஷன் கொடுத்து எங்களுக்கு ஒன்றும் ஆ வந்து பார்த்துட்டு போகிறாங்க.
வந்து பார்த்து ஒன்றும் வெளியாகலை. நீங்கள் பார்த்து என்ன செய்கிறீங்களோ எங்களுக்கு வந்து நீங்கள் பார்த்து நான் பாதை விட்டா போதும்.
ம். கவர்மெண்ட் அதிகாரிலாம் வந்து பார்த்தாங்களா?
வந்து பார்த்தாங்க, பார்த்து இந்த எடுத்துருவோம் எடுத்துருவோங்கிறாங்க.
ஆ, என்ன சொன்னாங்க?
ஒரு இதெல்லாம் எடுத்து கொடுக்கல.
சரி.